பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு காரியம் என்னவென்றால், 123ஆம் சங்கீதம் 2வது வசனம். இதோ, வேலைக்காரரின் கண்கள் தங்கள் எஜமான்களின் கையை நோக்கி இருக்குமா போலவும், வேலைக்காரியின் கண்கள் தன் எஜமாட்டியின் கையை நோக்கி இருக்குமா போலவும், எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரை நோக்கி இருக்கிறது. ஒருவேளை இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில தான் நீங்க நின்று கொண்டு இருக்கிறீங்கன்னா, கர்த்தர் உங்களோடு தான் பேச விரும்புகிறார். ஒரு வேலைக்காரனுடைய கண்கள் எப்படி தன் எஜமான் கையிலிருந்து எப்ப நமக்கு கைக்கு பணம் வரும், வேலை பார்த்தாச்சு, உடம்ப உழைச்சு நம்ம எவ்வளவு வேலை பார்க்கணுமோ பார்த்துருக்குறோம், தன் எஜமான் கையிலிருந்து என்னைக்கு நமக்கு கூலி வரும்? இன்னைக்கு நமக்கெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமா மாற ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைகள், மந்த் ஆச்சுன்னா எந்த மந்த் வேலையை முடிச்ச உடனே என்னைக்கு அந்த மாதம் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா என்னைக்கு நமக்கு கைக்கு சேலரி வரும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்த்து காத்திருக்கிற மாதிரி தான் தேவனுடைய சமூகத்தில் இந்த தேவ மனிதர் சொல்லுகிற ஒரு காரியத்தை பார்க்கும்போது, என் கண்கள் ஆண்டவரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கு. எப்ப ஆண்டவர் எனக்கு செய்ய போகிறார், எப்ப ஆண்டவர் என் வாழ்க்கையில கிரியை செய்ய போகிறார். ஒருவேளை நீங்க அப்படிதான் ஆண்டவரை பார்த்து கொண்டு இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உங்க ஜெபங்கள் தேவ சமூகத்திலே கேட்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த காலை வேளையிலே தேவன் உங்களோடு கூட பேசுகிற ஒரு காரியம் என்ன அப்படின்னா, உங்க ஜெபங்கள் தேவனுடைய சமூகத்திலே கேட்கப்பட்டு கொண்டிருக்கிறது. உங்கள் வேண்டுதல் கேட்கப்பட்டதுன்னு ஆண்டவர் சொல்ல சொல்லுகிறார். எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க எப்படிப்பட்ட சூழ்நிலைகள்ல இருந்தாலும் சரி, இந்த வார்த்தையை போலதான் நான் ஆண்டவரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறேன். எப்படியாவது என் ஆண்டவர் என் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்ய வேண்டும், என் வாழ்க்கையில ஒரு அதிசயத்தை தேவன் செய்ய வேண்டும்னு சொல்லி காத்திருக்கிற உங்களுக்கு தான் ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், உங்க வாழ்க்கையில அந்த அற்புதத்தை பார்க்க போறீங்க, அந்த அதிசயத்தை நீங்க பார்க்க போறீங்க, உங்க ஜெபத்துக்கு தேவன் பதில் கொடுக்க போகிறார். இப்படிதான் நான் ஆண்டவரை நோக்கி பார்த்துட்டு இருக்கேன், எப்ப ஆண்டவர் செய்ய போறாரு ஒரு ஏக்கத்தோடு காத்திருக்கிறீங்களா? எப்போ நமக்கான வேலை பார்த்ததுக்கு என்னைக்கு நமக்கு சேலரி வரும்னு சொல்லி எவ்வளவு ஆவலோடு எதிர்பார்த்திருக்கிறோமோ அப்படி நீங்க ஆண்டவருடைய பாதத்துல காத்திருக்க வேண்டும். ஒருவேளை நீங்க அப்படி இல்லையா, சில காரியங்கள் வருது, ஆனா இந்த ஆர்வத்தோட நீங்க காத்திருக்கவில்லை அப்படின்னா இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, அந்த ஒரு எதிர்பார்ப்போட நிக்கணும். ஆண்டவருக்கு நான் எவ்வளவு உண்மையா இருக்கிறேன், ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருந்து எவ்வளவு காரியத்தை நான் செஞ்சிருக்கிறேன், எனக்கு ஆண்டவர் ஏதாவது செய்ய மாட்டாரா, அப்படி காத்திருக்க வேண்டிய ஒரு காத்திருப்பின் அனுபவத்தை தேவன் இன்றைக்கு உங்களிடத்திலும் என்னிடத்திலும் எதிர்பார்க்கிறார். ஒருவேளை நீங்க அப்படி இருப்பீங்கன்னா உண்மையில ஆண்டவருடைய இருதயம் அதை பார்த்து சந்தோஷப்படும். என்னைக்கு ஆண்டவர் என் வாழ்க்கையில செய்ய போகிறார்? நம்ம காத்திருக்க வேண்டியது ஒவ்வொரு நாளும் இப்படிதான் காத்திருக்கணும். ஆண்டவர் என்றைக்கு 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 ஆண்டவர் எனக்கு செய்ய போகிறார். சிலரெல்லாம் காத்திருக்கிறதே ரொம்ப வித்தியாசமா இருக்கும். ஆனா ஆண்டவர் சொல்லுகிற காரியம், இப்படி நீங்கள் என் பாதத்துல காத்திருக்க வேண்டும்.
எங்கள் தேவன் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்களை நோக்கி அவரை பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். என்றைக்கு அப்பா ஆண்டவரை செய்ய போறீங்க, என்றைக்கு என் வாழ்க்கையை மாற்ற போறீங்க, என்றைக்கு என் கண்ணீரை மாற்ற போறீங்க, என்றைக்கு என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கட்ட போறீங்க, என்றைக்கு என் நிந்தைகள் மாறப்போகிறது, என்றைக்கு என் சூழ்நிலைகளை கர்த்தர் மாற போறீங்க, என்றைக்கு என்னை கலிகூற பண்ண போறீங்க, என்றைக்கு கர்த்தர் எனக்கு சொன்ன வாக்குத்தத்தங்கள் நிறைவேற போகிறது, எந்த நேரத்துல கர்த்தர் செய்ய போறீங்க, எந்த நேரத்துல அந்த ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொள்ள போறேன்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்போடு ஆண்டவருடைய முகத்தை நோக்கி பார்க்கிற ஒரு அனுபவம் இது தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். ஒருவேளை நாங்க அப்படித்தான் தம்பி காத்திருக்கிறோம் அப்படின்னா நிச்சயமாய் நீங்கள் தேவனுடைய பாதத்துல ரொம்ப பிரியமானவர்கள், ரொம்ப விலையேற பெற்றவர்கள். ஏன்னா இப்படி ஒரு காத்திருப்பை தான் தேவன் அப்படி நீங்க காத்திருந்தீங்கன்னா நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். ஆண்டவர் அதுல தாமதம் பண்ணவே மாட்டார். என்றைக்கு ஆண்டவர் செய்ய போறார் இந்த அளவுக்கு காத்திருக்கிறீங்கன்னா, ஒரு வேலைக்காரன் தன்னுடைய எஜமானுடைய கையை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறதை போல ஒரு காத்திருக்கிற ஒரு அனுபவம். இன்னைக்கு என்ன காரியத்துக்காக ஆண்டவருடைய பாதத்துல காத்திருக்கிறீங்க? ஆண்டவர் அதை உங்களுக்கு கொடுத்து உங்களை மகிழ பண்ணுவார். ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிக்கலாமா? தகப்பனே, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படியே ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் உங்க சமூகத்துல காத்திருக்கிறாங்கப்பா. காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் நீர் காரியங்களை வாய்க்க பண்ணுங்க. அதே போல இப்படி காத்திருக்கணும்னு வாஞ்சிக்கிற பிள்ளைகளை, இப்படி காத்திராத பிள்ளைகளும் உங்க சமூகத்துல ஒப்பு கொடுக்குறாங்க. ஆண்டவரே, இந்த மாதிரி நான் காத்திருக்கணும். எப்படி ஒரு வேலைக்காரனுடைய கண்கள் தன் எஜமானுடைய கையை நோக்கி இருக்குமா போல ஆண்டவரே உங்க முகத்தை நோக்கி பார்த்துட்டு இருக்கிறாங்கப்பா. அந்த பிள்ளைகளுக்கு ஏற்ற காலத்துல எல்லாவற்றையும் செய்து உம்முடைய பிள்ளைகளை நீர் மகிழ பண்ணும்படி உம்முடைய ஊழியக்காரனாய் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளை நான் ஆசீர்வதித்து செபிக்கிறேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம், நன்மையும் கிருபைகளும் அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பெருகட்டும். உங்க கையில ஒப்பு கொடுக்கிறேன். ஆளுகை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.